Welcome to my channel. இன்றைக்கி நம்ம தனித்திறமைன்ற பாடத்துலேருந்து வினாக்களுக்கு விடையளி பார்க்கலாம். கேள்வி ஒன்று, காட்டில் விலங்குகளின் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? விடை, காட்டில் விலங்குகளின் கூட்டம் புலிராஜாவின் தலைமையில் நடைபெற்றது. கேள்வி ரெண்டு, புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தார்? விடை, புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை சிங்கக்குட்டிக்கு கொடுத்தார். கேள்வி மூணு, ஆந்தைக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டது? விடை, ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. கேள்வி நாலு, கரடி எந்தெந்த விலங்குகள் தகுதியற்றவை என கூறியது? விடை, ஆமை, முயல், கழுதை ஆகிய விலங்குகள் தகுதியற்றவை என கரடி கூறியது. கேள்வி ஐந்து, இந்த கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது? விடை, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை உண்டு. அதனை அடையாளம் கண்டு அதற்கே அதற்கேற்ற பொறுப்பை அவருக்கு கொடுக்க வேண்டும்.